பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் வந்து எப்படி குணமுடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தில் வாயுபுத்திரன் தான் ரொம்ப ரொம்ப பெரிய பலசாலி. காரணம் என்ன, காற்றினுடைய மகன். அதே மாதிரி மகாபாரதத்தில் பீமன் தான் ரொம்ப பலசாலி. காரணம் என்னன்னா காற்றினுடைய மகன். மிதுனராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடியவர்கள். இவர்களை மாதிரி புத்திசாலிகள் யாருமே கிடையாது. ஏன்னா புதன் அப்படிங்கிறதுனால வித்யாகாரகன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பிரம்மன் எழுதிய கணக்கு பார்த்துட்டு வரோம். பிரம்மன் எழுதிய விதிகள். இந்த டைட்டில் ஆரம்பிக்கும் போதே நான் ஒரு விஷயம் யோசித்தேன். என்னன்னா, அப்படியே டப்பா அடிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பிரம்மன் எழுதிய விதிங்கிறது பிரம்மன் பிரம்மன் எழுதிய விதி பிரம்மன் எழுதிய விதி தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சரி, சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நாலு பேர்கிட்ட போய் சேர்றதுல ஒன்றும் தவறு இல்லை. தனி கொடுத்தால் எவர் தடுப்பார் மாதிரி தான் நாங்கள் கூட தான் வருத்தப்படணும். அவ்வகையில் சரி, எல்லாம் ஜென்ரல் ஆகிடுச்சு, இதுவும் ஜென்ரல் ஆகிடுச்சு நம்ம வகையில். ஏன்னா இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நல்ல விஷயத்தை எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், அதான் இதனுடைய பதில். அது நம்ம சேனலில் வரும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம வந்து அடுத்த லெவல் யோசிக்கிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், மீனராசினா மீனா, தனுசு ராசின்னா தனுசுன்னு வரும்போது, சார் விஷயத்தை எடுத்துக்கணும் அவ்வளோதானே தவிர நீங்கள் ஆர பழமொழிலாம் அனுபவிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தான். ஸோ அப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படி வந்து இந்த க அவர்களுடைய வாழ்வியல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் வந்து எப்படி குணமுடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடியவர்கள். இவர்களை மாதிரி புத்திசாலிகள் யாருமே கிடையாது. ஏன்னா புதன் அப்படிங்கிறதுனால வித்யாகாரகன். ஒரு விஷயம் எதுக்காக அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதுல என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது, அதுக்கு பின்னாடி என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத அவங்க இடத்துலேருந்தே யோசிக்கக்கூடிய அளவுக்கு சாமர்த்தியம் யாருக்குன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. மிதுனராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் எந்த சாதாரண விஷயங்களாக இருந்தாலும் அதை பெரும்பாலும் சமையல் கலை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வீடு எப்படி நடக்குது, ஒரு குடும்பம் எப்படி நடத்துகிறாங்க, அம்மா எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அப்பா சம்பாத்தியத்தில் மிச்சம் என்ன, அது எப்படி வச்சு குடும்பம் நடத்துகிறாங்க, இந்த மாதிரியான சின்ன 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 விஷயங்கள் கூட மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிதுனராசிக்காரர்கள் most interested in how the family is running அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஒரு விஷயம். இப்போது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் என்பதால் கதை, கவிதை, கட்டுரை, பாட்டு, இலக்கியம் எல்லாத்துலேயும் தன்னிச்சையாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவர்கள் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. ஒரு பாட்டு, கவிதை எதாக இருந்தாலும் தான் முன்னுக்கு வரணும், தான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களோட குணங்கள் இருக்கும்.
பெரும்பாலும் இது நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு ஃப்ளான்னு ஒரு கான்செப்ட் சொன்னேன். அது மிதுன மேஷராசிக்காரர்கள் எஃப் ஃபயரு, அடுத்து மிதுன ரிஷபராசிக்காரர்கள் எல், எல் ஃபார் லேண்டு, பொறுமையை காப்பவர்கள். அடுத்து இவர்கள் வந்து ஏர், ஏர்னா காற்று, காற்றை போல யோசிப்பவர்கள். காற்றை போல யோசிப்பவர்கள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா காற்று மாதிரியான பலசாலிகள். வாழ ஒரு மகாபாரதத்திலே நீங்கள் கண்டோமையானால் இப்போ வந்து வாயுபுத்திரன் யாரு? வாயுபுத்திரன் வந்து இவர் ஆஞ்சநேயர். ராமாயணத்துல வாயுபுத்திரன் தான் ரொம்ப ரொம்ப பெரிய பலசாலி. காரணம் என்ன? காற்றினுடைய மகன். அதே மாதிரி மகாபாரதத்துல பீமன் தான் ரொம்ப பலசாலி. காரணம் என்னன்னா காற்றினுடைய மகன் வாயுபுத்திரன். வாயுபுத்திரர்கள் வந்து ரொம்ப பலசாலிகள். அப்போ மிதுன ராசிக்காரர்கள்லாம் மிகுந்த பலசாலிகளாக இருப்பார்கள். காரணம் என்னன்னா அவர்கள் வந்து ஆஹ் அவர்களுடைய இன்பில்ட் அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெருங்கடலை ஒரு சின்ன டப்பாக்குள்ள போட்டு அடைக்கிற மாதிரியான அவங்களோட கற்பனை. அவர்கள் வா வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப எப்படி எல்லாத்தையும் ஜெயிச்சிடணும்னு நினைக்கக்கூடிய ஆள். ஸோ இப்போ ராசிநாதன் புதன் என்பதால் பெரும்பாலும் இவர்கள் வந்து எழுத்து, ஸ்டேஷ்னரிஸு, அதே மாதிரி ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கு, போயட்ரி, பத்திரிக்கை ஆஃபீஸு, டிஜிட்டல் பிரிண்டிங்கு, அதே மாதிரி ஃப்ளக்ஸ் பிரிண்டிங்கு, எழுத்துக்களை சரிபார்த்தல், அப்புறம் லைசன்ஸ் பிளேட் அடிக்கிறது, இந்த மாதிரியான எழுத்து எழுத்தும் சார்ந்த விஷயமும் இவர்களுக்கு வந்து இவர்களுடைய தொழிலாக இருக்கும். அல்லது இன்னும் கொஞ்சம் ஒருபடி மேலே போனால் இன்றைய இளைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன், binary systems, hexa decimal, octa system, decimal system, அந்த மாதிரிலாம் இவர்கள் வந்து இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் எழுதுறாங்க. C, C plus plus, abacus, இது மாதிரிலாம் எழுதுறாங்க இல்லையா? அது எழுதுகிற அந்த ப்ரோக்ராம் பேர் தான் புதன். புதன்னா எழுதுறது, புதன்னா ப்ரோக்ராம், சமன்பாடுகள். அதே மாதிரி மேக்ஸ் இன்ஜினியர்ஸாக இருப்பாங்க. மேக்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸோட சமன்பாடுகள் எழுதுறது. இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களும் வந்து பெரும்பாலும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களாக இருப்பாங்க. மேக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மே இதுலேயும் வந்து சமன்பாடுகளை தெரிவிக்கக்கூடியவராக இருப்பார்கள். எல்ஹெச் ஈக்குவல் டு ஆர்ஹெச் அப்படிங்கிற மாதிரி சமன்பாடுகளை தெரிவிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். மேத்தமேட்டிக்ஸ் இதை வந்து பண்ணுறது, தியரிஸ் பண்ணுறது போன்றவைலாம். இன்னும் ஒருபடி மேலே போனால் நீங்கள் ராக்கெட்டு, ஏவுகணை, விண்கலம், அதுக்குரிய ப்ரோக்ராமிங்ஸு, அதுக்குரிய டார்கெட்ஸு அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுறது. இன்னும் ஒருபடி மேலே போனால் ஆட்டோமேஷன், ரொபாட்டிக்ஸு, நிமேட்டிக்ஸு, இந்த மாதிரியான ஒரு ஒரு மிஷின் அண்ட் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத டிரைவ் பண்ணுறவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் தான். ஒரு மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத டிரைவ் பண்ணுறவங்க, ஆட்டோமேஷன். ஸோ அப்போ வந்து இன்னும் ஒருபடி மேலே போனால் ஏ போதும் குருஜி போதும். அதாவது இன்னும் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சர்க்கரை என்பது அடிப்படை. எப்படி சர்க்கரை என்பது அடிப்படை. சர்க்கரையை வச்சு நீங்க ஒரு ஒரு பலகாரம் பண்றீங்க. இப்போ இது வந்து பண்றீங்க, பால்கோவா ஒரு மாதிரி பண்றீங்க, சர்க்கரை பொங்கல் ஒரு மாதிரி, ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்வீட் இல்லையா? அது மாதிரி அடிப்படை என்னவோ நீங்கள் வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் வச்சு டிரைவ் பண்ணுறதுங்கிற ஒரு கான்செப்ட் தான். அதை வச்சு நீங்கள் என்னென்னலாம் பண்ணலாம், அதோட ஒலி ஒலியை சேர்த்துக்குங்க. தகவல் தொழில்நுட்பம் ஒலி ஒலியை சேர்த்துக்குங்க. நகல் எடுக்கிறத சேர்த்துக்குங்க. நகல் எடுக்கிறது புதன்னா நகல் எடுத்தல். நகல் எடுத்தல்னா என்ன? ஏஐ டெக்னாலஜி வந்துடும். உங்களை நகல் எடுக்கிற ஒரு விஷயம். நம்மளை நகல் எடுக்கிறது குளோனிங், அது நடக்காது. ஸோ இப்போ ஏஐ டெக்னாலஜிங்கிறது உங்களை நகல் எடுக்கிற விஷயங்கள். அப்போ ஃபோட்டோ, ஃபோட்டோகிராஃபிக், வீடியோ, மாய் எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து உங்களுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு கைவந்த கலை. ஆக மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒலி ஒலியை வைத்து இயங்குபவர்கள், அல்லது அதாவது மியூசிக் சிஸ்டம்ஸை வச்சு நீங்கள் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணுறவங்க, அல்லது வீடியோ கிராஃபிக்ஸை வச்சு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணுறவங்க. இது அத்தனை யாருன்னா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் யோகாதிபதி என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு கைவந்த கலை. என்னது? அழகியல். அழகியல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். ஃபேஷியல் பண்ணுறது, பிரைடல் மேக்கப் பண்ணுறது, ஒரு விஷயத்தை வந்து இவங்களை மாதிரி ப்ரெசன்டேஷன் யாருக்கும் பண்ண தெரியாது. இவங்க ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து அந்த ஃபார்முலான வேர்ட்ஸில் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து அந்த டர்ட் இருந்தது, அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும், அந்த மாதிரி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப லோக்கலாக பேச மாட்டாங்க. இவர்களுக்கு வந்து பேசுறது கூட ரொம்ப அழகழகான வார்த்தைகளாக பயன்படுத்துவாங்க. அந்த பியூட்டி பார்லர் வார்த்தைகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏழுக்குடையவன் வந்து பாதகாதிபதி குரு என்பதால் பெரும்பாலும் இரண்டு திருமணம், இதுதான் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளமே. முதல் திருமணம் வந்து ப்ராப்ளம் ஆகி ரெண்டாவது திருமணம் ஓகே ஆகிறது தான் இவங்களுடைய பெரிய விஷயமே. பெரும்பாலும் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். காற்று சம்பந்தப்பட்ட வீசிங், குரட்டை போன்ற பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு வரும். குருவே உங்களுக்கு பாதகாதிபதி என்பதால் இவர்கள் பெரும்பாலும் வந்து இரண்டு திருமணம், முதல் திருமணம் ப்ராப்ளமாகி ரெண்டாவது திருமணம் ஓகே ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ரொம்ப வரும். நிலையான வேலை என்பதும் இருக்காது. ஏன்னா அதே குரு தான் பத்து கூடியவராகவும் இருப்பதால் திடீர்னு ஒரு வேலை செய்வாங்க, இன்னொரு வேலை மாறுவாங்க. இவர்களுக்கு ரொம்ப அழகாக வந்து ரெஸ்டாரண்ட் சம்பந்தப்பட்ட, உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு தொழிலாக அமையும். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து சுக்கிரன் ரியல் எஸ்டேட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா சம்பாதிப்பாங்க ரியல் எஸ்டேட். ஸோ மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் பொதுவாகவே இவர்களுக்கு வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதே மாதிரி உணவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கைகூடும். நம்பர் ராசியான நம்பர் வந்து ஐந்து அல்லது ஆறு, ராசி இல்லாத நம்பர் மூன்று, ராசி இல்லாத கலர் மஞ்சள், ராசியான நம்பர் பச்சை. இவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது எதுக்குன்னா கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். முதல்ல பெண்கள் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களுக்கு இவங்களுக்கும் ஆகவே ஆகாது. இவர்கள் தொழில் பார்ட்னராகவோ அல்லது லைஃப் பார்ட்னர் எந்த வகையிலையும் பெண்கள் இவர்களுக்கு செட்டே ஆக மாட்டாங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.